வணக்கம் மக்களே, parambikulam Tiger Reserve ஃபாரஸ்ட்டுக்கு சுற்றுலா வந்திருக்கோம். பரம்பிக்குளம் சுற்றுலா சம்பந்தமா அனைத்து தகவல்களையும் இந்த வீடியோ மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. Topslipல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நம்ம பயணம் செஞ்சோம்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பரம்பிக்குளம் என்ட்ரி செக் போஸ்ட்டுக்கு நம்ம வந்துடலாம். பரம்பிக்குளம் சுற்றுலா போறதுக்கு இந்த செக் போஸ்ட்ல நம்ம என்ட்ரி டிக்கெட் எடுக்கணும். ஃபைவ் ஃபார்ட்டியா? கேமராவுக்கு மட்டும் த்ரீ ஃபார்
வீடியோ கேமரா.
இந்த செக் போஸ்ட்ல வாகனத்துக்குன்னு தனியாக கட்டணம் எதுவும் கேட்கலாம் நம்ம கிட்ட. ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாயும், நீங்க வீடியோ கேமரா வச்சிருந்தீங்கன்னா அந்த கேமராவுக்கு முன்னூத்தி நாற்பது ரூபாயும் கட்டணமா வசூல் பண்றாங்க. ஆனைமலை என்ட்ரி செக் போஸ்ட்ல நாம் எடுத்த டிக்கெட் பார்த்தீங்கன்னா Topslip வரைக்கும் தான் செல்லுபடியாகும். பரம்பிக்குளம் உள்ள போறதுக்கு நம்ம மறுபடியும் டிக்கெட் எடுக்க வேண்டியது வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா பரம்பிக்குளம் வந்து கேரள மாநிலத்துக்கு உட்பட்ட பகுதி. Topslipல வேன் சஃபாரி போறதுக்கு விருப்பம் இல்லை, அதனால பரம்பிக்குளத்துல வேன் சஃபாரி போய்க்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் இங்கே வந்துட்டோம். சர்க்கார்பதி டனல் என்ட்ரியை கடந்து நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம். பரம்பிக்குளம் செக் போஸ்ட்ல இருந்து வேன் சஃபாரி போகக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்குங்க. இதுதான் அந்த வேன் சஃபாரி போகக்கூடிய இடம். இங்க இருந்து தான் நம்மளை வந்து வேன் சஃபாரி கூட்டிட்டு போவாங்க. Topslipல வந்த கார் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இங்கே வந்துட்டாங்க, பரம்பிக்குளத்துக்கு வந்துட்டாங்க. அங்கே விட இங்கே தாங்க கூட்டம் வந்து அதிகமாக இருக்கு. கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால காரை நிறுத்தின உடனே நம்ம வேன் சஃபாரி போகிறதுக்காக டிக்கெட் எடுக்க வந்தாச்சுங்க. இங்கே தான் டிக்கெட் எடுக்கணும். இங்கே வந்து கார்டு பேமெண்ட்டு, யூபிஐ பேமெண்ட்டு நம்மள்ட்ட வாங்கிக்கிறாங்க. அதனால் நீங்கள் காசு இல்லைனாலும் கார்டு வழியாகவும் யூபிஐ வழியாகவும் பேமெண்ட் கொடுத்துக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய தங்கும் விடுதிகளை புக் பண்ணணும்னா இணையதளத்தில் மட்டும்தாங்க புக் பண்ணணும், இங்கே புக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேன் சஃபாரி போகிறதுக்கு நம்ம டிக்கெட் எடுத்தாச்சு. ஒரு ஆளுக்கு நானூறுரூவா வந்து கட்டணமாக வசூல் பண்ணுறாங்க. இங்கே இருக்கக்கூடிய தங்கும் விடுதிகளை புக் பண்ணுறதுக்கு W W dot Parambikulam dot O R G அப்படிங்கிற இணையதளத்தில் நம்ம வந்து முன்பதிவு பண்ணிக்கலாம். வேன் சஃபாரி போகிறதுக்கு வேன் வந்து தயாராக இருக்குது. நம்ம டிக்கெட் எடுத்த பத்து நிமிஷத்துலேயே இந்த வண்டி வந்து ஃபுல்லாயிருச்சுங்க. நமக்கு எதிர்த்தாப்புல நிற்கக்கூடிய இந்த ஃபாரஸ்ட் வண்டியில தான் நம்மளை சவாரி கூட்டிகிட்டு போக போகிறாங்க. நமக்கு முன்னால் ஒரு வேன் வந்து கிளம்பி போயிருச்சு. நம்ம வந்து ரெண்டாவதாக போக போகிறோம். இங்கே வந்து ஜீப் சவாரியும் இருக்குது. ஜீப்பில் வந்து அதிகபட்சமாக எட்டு பேரையும், இந்த வேனில் அதிகபட்சமாக இருபத்தஞ்சு பேரையும் சஃபாரி கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த பரம்பிக்குளம் ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல நம்ம தங்குறதுக்கு நிறைய விடுதிகள் இருக்குங்க. இங்க தங்குறதுக்கு ரூம் புக் பண்ணிட்டு வர்றவங்களுக்கு ஒரு அருமையான சலுகை இருக்கு. அது என்னன்றதை நான் பின்னாடி சொல்றேன். இந்த வேன் சஃபாரி போய் திரும்புறதுக்கு ஆறுல இருந்து ஏழு மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. வனவிலங்குகள் அதிகம் வாழக்கூடிய இந்த அடர்ந்த வனப்பகுதியில ஏழு மணி நேரம் நாங்க பயணம் செய்ய போறோம் அப்படிங்கிறத நினைச்சு பாக்குறப்போ ரொம்ப திகிலாவும் இருக்கு. இங்க என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாவும் இருக்குங்க. இங்க ஒரு கலைமான் வந்து தனியா மேய்ஞ்சிட்டு இருக்கு. அதைத்தான் பார்த்துட்டு இருக்கோம். இங்க தெரியுது பாருங்க, கொம்பு பாத்தீங்கன்னா ரொம்ப நீளமா இருக்குங்க.
ஒரு மான் மட்டும் தனியா மேய்ஞ்சிட்டு இருக்கு. இந்த மலையில பெரும்பகுதி பார்த்தோம்னா ஆஹ் தேக்கு மரம் தாங்க அதிகமா இருக்கு. ஒவ்வொரு தேக்கு மரமும் பார்த்தீங்கன்னா நூறு அடிக்கும் குறையாம இருக்குங்க. இங்க வசிக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் ஆஹ் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு கோவிலை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல தான் திருவிழா கொண்டாடி இருக்காங்க. கோவில்ல அலங்காரம்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அழகான இடத்தோட பேரு தூணக்கடவு. இங்க இருக்கக்கூடிய thunakkadavu dam அப்படிங்கிற அணையை சுத்தி பார்க்கறதுக்காக தான் இந்த இடத்துல வண்டியை நிறுத்தியிருக்காங்க. வேன் கிளம்புன இடத்துல இருந்து ஒரு ரெண்டுல இருந்து ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடியதான் இந்த தூணக்கடவு அணை. இந்த அணை அமைந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்ட எல்லைக்குட்பட்ட பரம்பிக்குளம் புலிகள் காப்பகம் வனப்பகுதிக்குள்ள அமைஞ்சிருக்குங்க. இந்த அணையோட முழு கொள்ளளவு பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு அடின்னு போட்டிருக்காங்க. ரொம்ப சின்ன நீர்த்தேக்கம் தான் இது. இந்த அணையில வந்து மின் உற்பத்தி நிலையம் அமைச்சிருக்காங்க. மின் உற்பத்திக்கு பின்னால இந்த அணையிலிருந்து வெளியேறக்கூடிய தண்ணீரானது கால்வாய் வழியா தமிழகத்தில் இருக்கக்கூடிய திருமூர்த்தி அணைக்கு விவசாயத்துக்காக போய் சேருது அப்படின்னு சொல்றாங்க. அணையோட நீர்மட்டம் பார்த்தீங்கன்னா பாதி கொள்ளளவு எட்டி இருக்குங்க. இந்த நீர்த்தேக்கத்துல இங்க வசிக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கிறதையும் எங்களால பார்க்க முடிஞ்சது. இந்த தூணக்கடவு அணையானது திரு காமராஜர் ஐயா ஆட்சி காலத்துல கட்டப்பட்டது அப்படிங்கிறத கேட்கும்போது ரொம்ப பெருமையா இருக்குங்க. அணையிலிருந்து தண்ணி வெளியேறக்கூடிய முகப்பு பகுதியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் தான் இந்த பரம்பிக்குளம் வனப்பகுதியை புலிகள் காப்பகமா அறிவிச்சிருக்காங்க. எங்களோட சேர்ந்து நீங்களும் இந்த தூணக்கடவு அணையை சுத்தி பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். வேன் இங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. அடுத்ததா என்ன பார்க்க போறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. எங்களோட சேர்ந்து நீங்களும் பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அடர்ந்த வனப்பகுதிக்கு நடுவுல இங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் வந்து சின்னதா ஒரு கோவில் கட்டிட்டு இருக்காங்க. இந்த கோவிலோட பக்கவாட்டம் மேற்கூரையும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மூங்கில் மரங்களால மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்குங்க. நாங்க கிளம்புறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னால ஒரு வேன் கிளம்பி இருந்தது. அந்த வேனு தான் நமக்கு எதிர்த்தாப்புல வந்துட்டு இருக்கு. இவங்க உள்ள போய் சுத்தி பார்த்துட்டு திரும்பி போயிட்டு இருக்காங்க. உலகத்துல இருக்கக்கூடிய மிகவும் பழமையான மற்றும் உயரமான தேக்கு மரங்கள்ல ஒன்றான கன்னிமார் அப்படிங்கிற தேக்கு மரம் இருக்கக்கூடிய இடத்துல தான் நாம இருக்கோம். நாம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தேக்கு மரம் கிட்டத்தட்ட நானூத்தி எழுபது ஆண்டுகள் பழமையான தேக்கு மரங்க.
இங்கு வசிக்கக்கூடிய பழங்குடியின மக்களின் கருத்துப்படி இந்த தேக்கு மரத்தை பிரிட்டிஷார் ஆட்சி காலத்துல வெட்ட முயற்சி பண்ணப்போ வெட்டுப்பட்ட இடத்துல இருந்து ரத்தம் வந்ததுனால இந்த மரத்தை வெட்டாம விட்டுட்டு போயிட்டாங்களாம். இந்த மரத்துல தெய்வம் வாழ்றதா நம்பி கன்னிமார் தேக்கு அப்படிங்கிற பெயரால இங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் வந்து வழிபட்டுட்டு வராங்க. பரம்பிக்குளம் புலிகள் காப்பகம் வனப்பகுதிக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பழமையான தேக்கு மரமானது நூத்தி இருபது அடி உயரமும் கிட்டத்தட்ட இருபத்தோரு அடி சுற்றளவும் கொண்டதுங்க. இந்த மரம் இப்பவும் வளர்ந்துகிட்டு இருக்கிறதாகவும் சொல்றாங்க. ஆங்கிலத்துல kannimara teak அப்படின்னு சொல்லப்படுற இந்த பழமையான தேக்கு மரம் உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய உயரமான தேக்கு மரங்கள்ல இந்த மரமும் அடங்கும் அப்படின்னு சொல்லி மகாவிருக்ஷா புரஸ்கர் அப்படிங்கிற அமைப்பு வந்து விருது கொடுத்திருக்காங்க. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால லேசான மழை பெஞ்சிருக்கும் போல. ஒரு சில இடங்கள்ல வந்து ஓடையில தண்ணி போகுதுங்க. இங்க இருக்கக்கூடிய தேக்கு மரங்கள்லாம் ரொம்ப வயசான தேக்கு மரங்க. நிறைய தேக்கு மரங்கள் வந்து பட்டு போய் கீழே விழுந்து கிடக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த மரத்துல சிங்கவால் குரங்குகள் வந்து கூட்டமா உட்கார்ந்துருக்குங்க. ஆனைமலை மற்றும் பரம்பிக்குளம் வனப்பகுதிகளில் சிங்கவால் குரங்குகள் தாங்க அதிகமா இருக்கு. இந்த பயணத்துல ஒரு பகுதிக்கு மேல பாத்தீங்கன்னா மூங்கில் மரங்கள் வந்து அதிகமா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மூங்கில் மரங்கள்ல வந்து அரிசி விளைஞ்சு கிடக்குங்க. எல்லா மரங்கள்லையும் பாத்தீங்கன்னா மூங்கில் அரிசி வந்து கொத்து கொத்தா விளைஞ்சு நிக்குது. வேன் சஃபாரியில மூணாவதா நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் வேலி வியூ பாயிண்ட். இந்த வேலி வியூ பாயிண்ட் அப்படிங்கிற இடத்துல நம்ம ஒரு அழகான பள்ளத்தாக்கு காட்சியை தான் பார்க்க போறோம். பரம்பிக்குளம் மலைகள்ல இருக்கக்கூடிய பள்ளத்தாக்குகளோட அழகை தான் நம்ம அங்கிருந்து பார்த்துட்டு இருக்கோம். முதல்ல கிளம்பக்கூடிய வேன் சஃபாரியில நம்ம வந்தோம்னா இந்த இடத்துல சூரிய உதயம் பார்க்கலாம். பார்க்கறதுக்கே அவ்வளோ அருமையா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு அதை பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. வெயில் தெரியாத அளவுக்கு மேக கூட்டம் கருகருன்னு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல மழை வரும் போல. வேலி வியூ அப்படிங்கிற இடத்த பார்த்துட்டு நாங்கள் இங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அடுத்ததா பரம்பிக்குளம் டேமுக்கு கூட்டிட்டு போறதா சொன்னாங்க. பார்க்கலாம். அடுத்ததா பரம்பிக்குளத்துல இருக்கக்கூடிய எக்கோ ஷாப் அப்படிங்கிற இடத்துல வேனை நிறுத்தியிருக்காங்க. இந்த இடத்துல பரம்பிக்குளம் சுற்றுலா சம்பந்தமான தகவல் மையம் இருக்கு, காவல் நிலையம் இருக்கு, ஹோட்டல் இருக்கிறதாவும் போர்டு வச்சிருக்காங்க. ஆனா செயல்பாட்டுல இல்லை. இங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுடைய வாழ்வியலை காட்சிப்படுத்துற மாதிரி சின்ன அருங்காட்சியகமும் வச்சிருக்காங்க. அதையும் நம்ம பார்க்கலாம் போய். இந்த எக்கோ ஷாப் அப்படிங்கிற கடையில இந்த மலைகள்லேருந்து விளையக்கூடிய பொருட்களை விற்பனை செய்யறதா சொல்றாங்க. அதையும் என்னன்னு பார்க்கலாம்.
இந்த இடத்துல வந்து பாத்ரூம் வசதி இருக்கு. வேன் கிளம்புன இடத்துக்கு அப்புறம் இங்கே தான் பாத்ரூம் இருக்கு. நடுவில் எங்கேயுமே வந்து பாத்ரூம் வசதி கிடையாதுங்க. இங்க இருக்கக்கூடிய எக்கோ ஷாப்ல என்னென்ன பொருளெல்லாம் விற்பனை செய்கிறாங்க அப்படிங்கிறத போய் பார்க்கலாம். இங்க பார்த்தோம்னா மூங்கில் மரங்களால் செய்யப்பட்ட சின்ன சின்ன கூடைகள் வச்சிருக்காங்க, புல்லாங்குழல் வச்சிருக்காங்க, அதுக்கப்புறமா அகப்பை வச்சிருக்காங்க. இது அத்தனையும் பார்த்தீங்கன்னா மூங்கில் மரங்கள்ல இருந்து செய்யப்பட்ட கைவினை பொருட்கள்ங்க. அடுத்ததா இந்த மலையில ட்ரெக்கிங் போறதுக்கான ஓவர் கோட்டும் கவுபாய் தொப்பியும் விற்பனை செய்கிறாங்க. இந்த ஓவர் கோட்டோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாங்க. தொப்பியோட விலை அறநூறுவாங்க. இந்த மாதிரி தொப்பியோட விலை முந்நூறுரூவா சொன்னாங்க. இங்கே விற்பனை செய்யக்கூடிய எல்லா பொருட்களோட விலையும் அதிகமாக தான் இருக்குது. இங்கே இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பொருளோட விலை அதிகமாக இருந்தாலும் பொருளோட தரம் வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மலையிலிருந்து கிடைக்கக்கூடிய தேனுங்க. அடுத்ததாக இது வந்து பார்த்தீங்கன்னா நன்னாரி சர்பத். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு எல்லாமே இங்கே வந்து விற்பனை செய்கிறாங்க. நம்ம கையில் வச்சுட்டு இருக்க பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமானதுங்க. இதை மேலிருந்து கீழே அப்படி கவுத்தோம் அப்படின்னா தண்ணி போகிற சத்தம் கேட்குதுங்க. உங்களுக்கும் கேட்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. இந்த எக்கோ ஷாப் அப்படிங்கிற கடையில் இங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள்கிட்ட அவங்க செய்யக்கூடிய கைவினை பொருட்களையும், அவங்க மூலமாக இந்த மலைகளில் கிடைக்கக்கூடிய பொருட்களையும் அவங்கள்ட்டிருந்து வாங்கி கேரள வனத்துறையினர் வந்து நமக்கு விற்பனை செய்கிறாங்க. ட்ரைபல் ஹெரிட்டேஜ் அப்படிங்கிற ஒரு சின்ன அருங்காட்சியகத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த அருங்காட்சியகத்தில் இந்த பரம்பிக்குளம் மலைகளில் வசிக்கக்கூடிய பழங்குடியின மக்களுடைய பாரம்பரியத்தை நம்மளுக்கு சொல்கிற விதமாக அவங்க பயன்படுத்தின ஒரு சில பொருட்களை வந்து இங்கே வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. பழங்குடியின மக்கள் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தின எல்லா பொருட்களையுமே இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க சமையலுக்கு பயன்படுத்தின பொருட்கள்ல இருந்து அவங்களோட இசைக்கருவிகள், அதுக்கப்புறம் வேட்டையாடுவதற்கு பயன்படுத்தின வில் அம்பு முதற்கொண்டு எல்லாத்தையுமே நம்ம பார்வைக்கு வச்சுருக்காங்க. தரக்காட்டில் வாழக்கூடிய நாமெல்லாம் தொழில்நுட்பம், வளர்ச்சி, முன்னேற்றம் அப்படின்னு நம்மளுடைய மரபுவழி கலாச்சாரத்தை தொலைச்சிட்டோம்னு தான் சொல்லணும். ஆனால் மலைக்காட்டில் வாழக்கூடிய இவங்கெல்லாம் இன்னுமே அவங்களுடைய மரபுவழி கலாச்சாரத்தை விட்டு வெளியில் வராமல் இன்னும் அதே வாழ்க்கை முறையை அவங்க கடைப்பிடிச்சிட்டு வராங்க அப்படின்னு நினைக்கும் போதுல ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க.
அடுத்ததாக நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் parambikulam டேமு. இந்த பரம்பிக்குளம் அணை தான் இந்த வேன் சஃபாரியில் நமக்கு காமிக்கக்கூடிய கடைசி இடம். பரம்பிக்குளம் அணையில் நீர் மட்டம் ரொம்ப குறைவாக தாங்க இருக்குது. இந்த பரம்பிக்குளம் அணையானது கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்ட எல்லைக்கு உட்பட்டது தான். இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அணைக்கட்டுகளில் இந்த பரம்பிக்குளம் அணையும் ஒன்றுங்க. இந்த பரம்பிக்குளம் அணையும் திரு காமராஜர் ஐயா முதல்வராக இருந்தப்போ கட்டப்பட்டதுங்க. பரம்பிக்குளம் அணையை எங்களோட சேர்ந்து நீங்களும் சுற்றி பார்த்துருப்பீங்க நான் நம்புகிறேன். இதோட வேன் சஃபாரி முடிஞ்சது. இதுக்கப்புறமா வேன் கிளம்புன இடத்துக்கு நாங்கள் திரும்ப போக போகிறோம். பரம்பிக்குளம் அணையை சுற்றி பார்த்துட்டு திரும்ப நம்ம பரம்பிக்குளம் வந்தாச்சு. இந்த இடத்துல வந்து டீ, காஃபி, சாப்பாடு சாப்பிட்றதுக்காக வேனை நிறுத்தியிருக்காங்க. இங்கே விலையெல்லாம் பார்த்தோம்னா பயங்கரமாக இருக்குங்க. ஒரு அன்னாச்சி பழம் நூறுரூவா சொல்கிறாங்க. ஒரு மாம்பழம் ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாப்பை பாருங்களேன், எவ்வளோ அழகாக ஓவியம் வரைஞ்சி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இந்த இடத்துல ஹோட்டல் இருக்குது, சாப்பிட்றவங்கெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்மளும் பசிக்குதே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா இங்கே வந்து ரெண்டு ஹோட்டல் இருக்குங்க. இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி நம்ம எக்கோ ஷாப் அப்படிங்கிற ஒரு இடம் பார்த்தோம். அந்த இடத்துல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்குங்க. இதுலேருந்து ஒரு கிலோமீட்டர் போனோம்னா பரம்பிக்குளம் அணை. இந்த இடத்துல டீ கடை இருக்குங்க, பெட்டி கடை இருக்குது, பலசரக்கு கடை இருக்குது, ஹோட்டல் இருக்குது. அதுக்கப்புறமா இங்கே விளையக்கூடிய பழங்களையும் விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வசிக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் தான் நடத்திட்டு வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்களும் சாப்பிட்றதுக்காக ஹோட்டலில் வந்து உக்காந்தாச்சுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு சாப்பாடு எழுபது ரூபா அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இலைக்கு பதிலாக பேப்பர் விரிச்சிருக்காங்க. மீன் குழம்பும் பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு மீன் போட்டு அப்படியே குழம்பு ஊற்றுறாங்க. அடுத்ததாக கூட்டு, பொரியல், அப்புறம் சாம்பார், அப்பளப்பு எல்லாத்தையுமே நம்ம சாப்பிட்டு பார்த்தாச்சு. மீன் குழம்பு நல்லா இருந்ததுங்க. ரசம் சுமாராக தான் இருக்குது. தயிர் கொடுத்துருக்காங்க பாருங்க, எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு பாருங்க. சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருக்குங்க. பொரிச்ச மீன் துண்டு ஐம்பது ரூபாங்க. நம்ம போதும்னு சொல்ற வரைக்கும் சாப்பாடை வச்சுக்கிட்டே இருக்காங்கங்க. திருப்தியாக சாப்பாடு சாப்பிட்டு இங்கேருந்து நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். பரம்பிக்குளத்தில் தங்குறதுக்கு விடுதி புக் பண்ணிட்டு வர்றவங்களுக்கு ஒரு சலுகை கொடுக்குறாங்க அப்படின்னு வீடியோவோட ஆரம்பத்தில் நான் சொல்லியிருந்தேன். அது என்ன சலுகை அப்படின்னா, பரம்பிக்குளத்தில் தங்குறதுக்கு விடுதி புக் பண்ணிட்டு நம்மளோட காரில் பரம்பிக்குளம் வர்றோம் அப்படின்னா நம்மளோட கார்லேயே பரம்பிக்குளம் வனப்பகுதிக்குள்ளே நம்ம சஃபாரி போகலாம். வனத்துறை வந்து அதுக்கு வந்து அனுமதி கொடுக்குறாங்க. இந்த இடத்துல ஒரு ஆறு மான் வந்து கூட்டமாக மேய்ஞ்சிட்டு இருக்குங்க. இங்கே பாருங்க.
Thunakkadavu ஆத்தங்கரையோரமா மூங்கில் குடில்கள் அமைச்சிருக்காங்க. இந்த மூங்கில் குடில்களையும் நம்ம இணையதளம் மூலமா முன்பதிவு செஞ்சுக்கலாம். ஆனா மற்ற தங்கும் விடுதிகளை விட இந்த மூங்கில் குடில்களுக்கு கட்டணம் அதிகமா வசூல் பண்றாங்க. வேன் சஃபாரி ஆரம்பிச்ச இடத்துக்கே நம்ம திரும்ப வந்தாச்சுங்க. இங்க வந்து சைக்கிளும் வாடகைக்கு விடுறாங்க. வனத்துறை அனுமதிக்கப்பட்ட கொஞ்ச தூரத்துக்கு, அதாவது எண்ணூத்தி இருபது மீட்டர் அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த தூரம் வரைக்கும் நம்ம சைக்கிள்ல போயிட்டு வரலாம். அரை மணி நேரம் வந்து நம்மளுக்கு உள்ள போயிட்டு வர்றதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அரை மணி நேரத்துக்கு நூறு ரூபா கட்டணம் வசூல் பண்றாங்க. பரம்பிக்குளம் சுற்றுலா சம்பந்தமா அதிக தகவல்களை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டா இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.